ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது தல dhoni அவர்களை பற்றி தற்போது பார்த்தீங்கன்னா ஆர்சிபியின் முக்கியமான பவுலர் ஒருவர் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது மிகவும் சர்ச்சைக்குரிய வகையில் கொடுக்கப்பட்ட டெவால்ட் பிரெவிஸ் அவருடைய எல்பிடபிள்யூ குறித்து தற்போது ஓப்பனாக பேசியிருக்காங்க. ஆர்சிபி மீது இருக்கக்கூடிய தவறை அவங்க ஒப்புக்கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாது அம்பையர் அந்த நேரத்தில் என்ன பண்ணாங்க அப்படின்ற உண்மையையும் போட்டு உடைச்சிருக்காங்க. இது தற்போது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆர்சிபி மற்றும் csk இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையேயான போட்டி பார்த்தீங்கன்னா பெங்களூருவில் இருக்கக்கூடிய சின்னசாமி ஸ்டேடியத்தில் நடைபெற்றுச்சு. இந்த போட்டியில் csk அணி எப்படியாவது வெற்றி பெற்று விடுவாங்க அப்படின்னு சிஎஸ்கேயோட ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தாங்க. 214 அப்படின்ற ஒரு மெகா டார்கெட்டை csk அணி துரத்தி களமிறங்கிய போது ஆரம்பத்தில் இருந்தே அதிரடியாக விளையாடிய 17 வயது வீரரான ஆயுஷ் மத்ரே 48 பந்துகளில் 9 பவுண்டரி 5 சிக்ஸர்களோடு 94 ரன்களை குவிச்சு அவுட் ஆனாங்க. அதே போல் மற்றொரு புறம் போராடிய ரவீந்திர ஜடேஜா 45 பந்துகளில் 8 பவுண்டரி 2 சிக்ஸர்களோடு 77 ரன்களை எடுத்திருந்தாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா டெவால்ட் பிரெவிஸ் ஒரு முக்கியமான கட்டத்தில் வந்து களமிறங்கினாங்க. அவங்க களமிறங்கும் போது லுங்கி நிகிடி அவர்கள் வீசின ஒரு டாஸ் பாலை அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. அது அவருடைய பேடில் வந்து பட்டுச்சு. இது வந்து கிளியராக அவுட் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சுமே கள நடுவர் இதற்கு அவுட் கொடுத்துட்டாங்க. உடனே பார்த்தீங்கன்னா டெவால்ட் பிரெவிஸ் அவர்கள் இதுதான் அவுட் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 ரன்கள் ஓடிக்கொண்டு இருந்தாங்க. அதற்கு பிறகு ரிவ்யூ எடுக்க வேண்டுமே அப்படின்னு யோசிச்சுட்டு அவங்க வந்து எல்பிடபிள்யூக்காக ரிவ்யூ எடுத்தாங்க. டெவால் பிரெவிஸ்க்கு எல்பிடபிள்யூ கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் ஜெயண்ட் ஸ்க்ரீனில் வந்து டிஆர்எஸ் எடுப்பதற்கான 15 வினாடிகளுக்கான அந்த ஒரு டைம் டூரேஷன் வந்து ஓடி இருக்கணும். அது டிவி ஸ்க்ரீன்லேயும் சரி, அதே போல் ஜெயண்ட் ஸ்க்ரீன்லேயும் சரி ஓடவே இல்லை. இதனால தான் ஜடேஜா மற்றும் பிரெவிஸ் இவங்க 2 பேருமே குழம்பி போய் ரிவ்யூ எடுப்பதா நடுவர் அவுட் கொடுத்தாங்களா அப்படிங்கிறது தெரியாமல் அவங்க குழம்பி போயிருந்தாங்க. கடைசியில் அவங்க அவுட் கொடுத்தது தெரிய வந்து அவங்க பார்த்தீங்கன்னா ரிவ்யூ எடுத்தாங்க. அந்த நேரத்தில் கள நடுவர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது வந்து அவுட்டு தான், நீங்கள் ரிவ்யூ எடுப்பதற்கான டைம் வந்து முடிஞ்சு போயிடுச்சு, நீங்கள் வெளியில் போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த ஒரு இடத்துல csk அணி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆர்குமெண்ட்டுமே பண்ணாமல் அவங்க வெளியில் போயிட்டாங்க. மற்ற அணிகள் இந்த இடத்துல இருந்திருந்தாங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு மோதலாக மாறி இருக்கும். ஆனால் எப்போதுமே அமைதியான முறையில் விளையாடும் csk அதை பார்த்தீங்கன்னா செய்யாமல் அவங்க அமைதியாக வெளியில் போயிட்டாங்க. கடைசி கட்டத்தில் csk அணி இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா 2 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவிருந்தாங்க. டெவால்ட் பிரெவிஸ் மட்டும் அவுட் ஆகாமல் உள்ளே இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆட்டத்தினுடைய போக்கு வேறு மாதிரி மாறி இருக்கும். அவர் சுழற்பந்து வீச்சு, வேகப்பந்து வீச்சு அப்படின்னு இரண்டையுமே அதிரடியாக விளையாடக்கூடிய ஒரு வீரர். அப்படி இருக்கும்போது அவருடைய விக்கெட் ஆட்டத்தில் மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படுத்திருச்சு. இது குறித்து பேசியிருக்கக்கூடிய ஆர்சிபி வேகப்பந்து வீச்சாளர் Yash Dayal என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, dhoni அவருடைய விக்கெட்டை வீழ்த்தியதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மிகப்பெரிய குற்ற உணர்ச்சி ஏற்பட்டுச்சு. டெவால்ட் பிரெவிஸ் அவர்களுக்கு விக்கெட் கொடுத்துருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் என்னுடைய கணிப்புமாக இருந்துச்சு. ஆனால் இது பற்றி டீம் மீட்டிங்கில் வந்து நான் பேசும்போது என்னுடைய வாயை அனைவருமே அடைச்சிட்டாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பார்ட் ஆஃப் the game தான், இதை நாம் வந்து திட்டமிட்டு பண்ணலை அப்படின்னு சொல்லி அவங்க சமாளிச்சிட்டாங்க. ஆனால் மகேந்திர சிங் dhoni அவர்கள் விக்கெட்டை இழந்ததுக்கு பிறகு ரொம்பவே அப்செட்டாக அவங்க வெளியில் போய் அமர்ந்திருந்தாங்க. போட்டியை முடிஞ்சதுக்கப்புறம் அவருடைய முகத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே அப்செட் ஆகிடுச்சு. எனக்கு என்னமோ இந்த போட்டியை ஏமாற்றி நம்ம ஜெயிச்சு விட்டோமோ அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சி எனக்குள்ளே உறுத்தி கொண்டே இருக்குது. இதை வெளியில் இது பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு தற்போது அணி நிர்வாகிகள் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஆனால் எனக்கு குற்ற உணர்வு உறுத்தி கொண்டே இருந்ததன் காரணத்தால தான் தற்போது இதை வந்து நான் ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறேன். இந்த போட்டியில் உண்மையான வெற்றியாளர்கள் அப்படின்னா அது வந்து csk தான். CSKக்கு தான் இந்த வெற்றி வந்து போயிருக்கும் அப்படின்னு yash dayal அவர்கள் பேசியிருக்காங்க. இது தற்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.